Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். யாராவது எதுக்காவது அடிக்ஷன் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்கன்னா உடனே அவங்கள சடனாக விட சொல்லவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை ரெடியூஸ் பண்ணணும். இல்லைன்னா மென்டல் இல்னஸ் இல்லைனாலும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதுலேயும் குறிப்பாக ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் இருக்கு இல்லையா, அதில் நம்ம எதை ஃபாலோ பண்ணுறோமோ அதுதான் லைஃப் லாங் நம்ம ஃபாலோ பண்ணுவோம், திரும்ப அந்த அடிக்ஷன் வர வரைக்கும். அதனால யாராவது எதுக்காவது அடிக்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள சடனாக விட சொல்றதுன்றது தப்பு. நீங்க என்னைக்காவது ஏன் மெடிசன்ல இல்ல நிறைய சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணிருக்காங்க, சீல் பண்ணிருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அமெரிக்கால ஒன்ஸ் அப்பான் அ டைம் அதுல நிறைய சைனைடு கலக்க ஆரம்பிச்சாங்களாம். யாராவது டார்கெட் பண்ணி அவங்கள போட்டு தள்ளணும்னு நினைச்சாங்க வச்சுக்கோங்க. இவங்க உடனே நூதனமா அவங்க எந்த பொருள் அதிகமாக வாங்குவாங்க அதுலலாம் சைனைடு கலக்கிற மாதிரியான பிரச்சனைகள் அங்க ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபாயில் சீலை கொண்டு வந்தாங்க. இன்கேஸ் சீல் வந்து பிரேக் ஆயிருந்துச்சுன்னா அந்த ப்ராடக்ட்டை நீங்க வாங்க வேண்டியதே இல்லை, கம்பெனி அதை ரீஃபண்டும் எடுத்துக்கும் அப்படின்றதான் அவங்களுடைய பாலிசி. ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை தடவை கூகுளை சர்ச் பண்ணுவீங்க? அதெல்லாம் எண்ணிலே அடங்காது. ஏன்னா ஏதாவது ஒன்று தெரியல அப்படின்னா டக்கு நம்ம கூகுள் கிட்ட தான் கேட்போம். ஆனா கூகுள் அதுக்கு எவ்வளவு பவரை ப்ரொடியூஸ் பண்ணும் தெரியுமா? ஒவ்வொரு தடவை நீங்க ப்ரௌஸ் பண்ணும்போதும், அதாவது சர்ச் பண்ணும்போதும் 60 வாட்ஸ் பல்ப் இருக்கு இல்லையா, அதை 17 செகண்ட் எரிய வச்சீங்கன்னா எந்த அளவுக்கு பவர் ப்ரொடியூஸ் பண்ணுமோ அந்த அளவுக்கான பவரை கூகுளில் நீங்க ஒவ்வொரு தடவை சர்ச் பண்ணும்போதும் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி கம்பேர் பண்ணா இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சர்ச் பண்ணும்போது இருக்கிற எலக்ட்ரிசிட்டியே பத்தாது, அந்த அளவுக்கான பவரை கூகுளில் கன்சியூம் பண்ணுது. ஒரு பிராண்டுன்னு வச்சுக்கோங்க, அதுலயும் நல்லா எஸ்டாப்ளிஷ்மெண்டான பிராண்டுன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வெப்சைட்டை தான் செக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வெப்சைட்ல அந்த பிராண்டை பத்தின எல்லா விஷயங்களும் இருக்கும். இப்போதான் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க சோஷியல் மீடியாஸ் வந்துருச்சு. ஆனா முன்னாடின்னு பார்த்தோம்னா ஒன் அண்ட் ஒன்லி வெப்சைட் தான். வெப்சைட் வச்சிருந்தாலே அது ஆத்தரைஸ்டான ஒரு பெரிய கம்பெனி அப்படின்ற மாதிரி தான் மக்களும் நம்பினாங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் டொமைன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அது வேற விஷயம். பட் இப்போ வரைக்கும் எவ்வளவு வெப்சைட்ஸ் இருக்குப்பா இந்த வேர்ல்டு அப்படின்னு பார்த்தோம்னா 200 கோடிக்கு மேல வெப்சைட்ஸ் இப்போ வரைக்கும் இந்த வேர்ல்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒருத்தரே கிட்டத்தட்ட 2-3 பிசினஸ்லாம் பண்றாங்க. அப்படி நம்ம அதை கணக்கு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, கோடிகள்லாம் தாண்டி ஓடும் போல. ஆண் பி பெண் பி, அதாவது ஆண் தேனி பெண் தேனி இருக்கு இல்லையா, இதுல ஆண் தேனி ரொம்ப நல்லதுங்க, அதுக்கு கொடுக்கே கிடையாது, நம்மள கொட்டாது. ஆனா இந்த பெண் தேனி இருக்கு பாருங்க, அதுதான் வெரி டேஞ்சரஸ். அதுக்கு தான் கொடுக்கு இருக்கும், கொட்டுச்சுன்னா வீங்கிடும். அதுலயும் தேனியில பல வகை அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா நீங்க மனிதனுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க, மனிதனுடைய வாழ்க்கையும் மெத்த விலங்குகளுடைய பூச்சிகளோட வாழ்க்கையும் ஒரே மாதிரி தான். எல்லா இடத்துலையுமே பெண்கள் தான் டேஞ்சரஸா இருக்காங்க. நிறைய பேர் ஃப்ரிட்ஜை கிட்டத்தட்ட பல வருஷங்களா யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட்டுன்னு இருக்குங்க, கண்டிப்பா நம்ம மாத்தியே ஆகணும். அதுலயும் இந்த கேஸ் டாக்ஸிக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது ஒவ்வொரு சிலிண்டருக்குள்ளேயும் கேஸ் இருக்கும், அந்த கேஸை கண்டிப்பா நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். அது ஆளவில் அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த கேஸ் டாக்ஸிக்காக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால பிளாஸ்ட்லாம் கூட நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஃப்ரிட்ஜுக்கான எக்ஸ்பைரி டேட் என்னவோ அது வரைக்கும் மட்டும் யூஸ் பண்ணிட்டு அதை க்ரஷ் பண்றதா நல்லது. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.